தோத்துட்டு தகராறு பண்ணுற. முடியாது முடியாது. ஐயோ, விடுங்கடா.
காக்கா வேண்டாம் காக்கா, என்கிட்ட இருக்கிறது ஒரே பம்பரம் தான் காக்கா. காக்கா குடுத்துரு காக்கா.
கவுண்டரியா,
கவுண்டரா, அந்த தெய்வானை எங்களை எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க பாக்குறியா? நீங்க தான் எப்படியாவது எங்க பம்பரத்தை காப்பாத்துறீங்க. ஐயா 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 ஐயா, உங்க அம்மாக்கு தெரியாம வாத்து முட்டையை திருடி வாங்கின பொம்மை ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, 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 காப்பாத்துங்க ஐயா, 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 காப்பாத்துங்க ஐயா.
ஏன் புள்ள, இந்த சின்ன பசங்களை ஏமாத்தி பம்பரம் விளையாடிக்கிட்டு இருக்கியா? வயசுக்கு வந்த பொண்ணு விளையாடுற விளையாட்டா அது?
அதானே
ஏய், அங்கே கேள்றா.
அதானே.
சரி விடுங்கடா, பம்பரத்தை எடுத்துட்டு போங்கடா.
கவுண்டரே, பம்பர விளையாட்டுல ஜெயிச்சது நானு, தோத்தது இந்த பசங்க. உங்க பஞ்சாயத்தெல்லாம் இங்க செல்லாது. வேணா ஒண்ணு செய்யுங்க.
என்ன புள்ள?
இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த பம்பரத்தை எல்லாம் இந்த பசங்கிட்டே கொடுத்துறேன். உங்க சௌரியம் எப்படி?
டேய், இந்த பம்பரம் எல்லாம்
இந்தாங்கய்யா, நான் தரேன். இந்தாங்கய்யா கயிறு.
சரி சரி. அம்மா, யாரு நீங்க? கவுண்டரே நில்லுங்க. இந்த விளையாட்டுல மட்டும் நீங்க தோத்துட்டீங்க, உங்களை மல்லாக்கா படுக்க வச்சு உங்க தொப்புல சுத்தி என் பம்பரத்தை நான் சுத்த விடுவேன். அப்படி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வைங்க, என் தொப்புல சுத்தி நீங்க விடுங்க. இதுதான் போட்டி. இப்ப விடுங்க.
மகனே, இந்த மேற்காலத்துக்குள்ள பம்பு செட் ஆஃப் பண்ண சொன்னே, ஆஃப் பண்ணியா?
ஐயா, இல்லைங்கய்யா.
ஏன்டா ஆஃப் பண்ணல? ஏண்டா பம்பரம் விளையாட முக்கியம்.
ஐயா, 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 ஐயா.
முதல்ல ஆஃப் பண்ண சொல்ல வரவனு போடா. எச்ச பண்ணாட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு. வணக்கம்.
கவுண்டரே, இன்னைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க. நாளைக்கு இந்த தெய்வான கிட்ட பதில் சொல்லியே தீரணும்.
மெதுவா மெதுவா, அப்படி சென்டர பாரு, சென்டர பாரு, புரிவை ஓங்கி சுத்து.
18 பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்னு பேரு வேற.
பார்த்து பேசுற 10 பேருக்கு முன்னாடி மானம் பெறும்.
பார்த்து பார்த்து பேசுறது கேவலம். பம்பரம் விளையாட தெரியல, இந்த லட்சணத்துல உன்னை நம்பி பந்தயம் வேற கட்டிட்டோம். அந்த பொட்டைக்கு முன்னாடி எங்க மானம் இல்லையா போகுது. சரி, நான் சொல்றதை கேளு. வாயில வை.
ஏய்,
சாட்டுதாயா, நல்லா இறுக்கி சுத்து. ஆகட்டும்.
இது யாரா அந்த பையன்?
தெரியலங்க. பெரிய பொட்டிலாம் என்ன வேற இருக்கு நான் நினைக்கிறேன்.
நீ ஒண்ணும் நினைக்க வேணாம், கேட் போடலாமா?
அதான் நினைச்சேன்.
தம்பி, நம்ம ஊர் தானுங்களா?
ஆமாய்யா. இங்க கூலி யாரும் இல்லையா?
அப்படின்னா என்னங்க?
இல்ல, இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன்.
எத்தனை தருவீங்க?
10 ரூபா தரேன்.
10 ரூபாவா? புரியா அந்த துண்டை. அதையும் தூக்கி மேல வைங்க. எந்த இடத்துக்கு போகணுங்க?
என் பின்னாடியே வாயா.
ஐயா இந்த காலத்துல எவன்டா போட்டி தூக்குறது 10 ரூபா கொடுப்பான்?
நீங்க
பேசாம வரணும்.
ஐயா என்னய்யா, ஐயா என்னய்யா, ஐயா ஐயா. யோ, கூப்பிட்டு இருக்காயா? அம்மா, அம்மா, படிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க போல இருக்கு. யோ, இதான் என் வீடு, இறக்கியா?
பேசுனது கைக்கு வரட்டுங்க, அப்புறம் இறக்கி வைக்காங்க.
ஏன் ஏன் பேசாம வா.
அண்ணே அண்ணே
என்றா நோனோ பேசாம வாடா.
இல்லண்ணே, பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே, அதுக்கு என்ன?
திறந்து வச்சிருந்தா ஒன்ன மாதிரி இருக்குதுன்னு உள்ள போய் ஏதாவது கவிட்டு ஓடிட்டா அதுக்காகத்தான். பாரு, வீட்டுக்காரர் உட்கார்ந்துருக்காங்க, கொஞ்சம் மரியாதையா வா. என்ன மரியாதையா? ஏன் படுத்துக்கியா?
ஒழுங்கா மானம் கெட்டு போயிரும்.
சேலைக்காரரே, நகத்துல புள்ளி விழுந்தா கிடைக்கும்னு முத்தம்மா சொல்லுச்சு. அதனால இந்த சேலை எடுத்துக்கிறேன். விலைய பார்த்து சொல்லுங்க.
ஏனுங்க மேகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க?
எண்ணி பார்த்தேன், 5 புள்ளி இருக்கு.
அடங்கொக்க மக்கா 5 புள்ளி இருக்குதாண்டா.
இருக்கட்டும்.
சேலைக்காரர 5 சேலை கூட அம்மனிக்கு, அவ கூடவே 2 சேலை சேர்த்து கூட. அடுத்து என்ன திருத்திருந்து பாக்குற? இவங்க மாமன் சின்ன கவுண்டரு, இந்த வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி. அதனால சொன்ன.
ஐயா
ஐயோ நாய கூட வரும்போது நல்லா தாண்டா வந்த.
எனக்கு கை வரல, கால் வரல, எல்லாமே புள்ளி புள்ளியா இருக்கல.
அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும், இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரி இடம் கிடைக்குதான்னு பாரு.
ஐயா போச்சு.
என்னடா
ஏய் வடிவு, என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னைய எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏய், உன்னை விட பெருசு வந்துச்சு, நீ ஓடி போயிரு.
ஐயோ,
என்னடி இதெல்லாம்? திருவிழாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு சேலை எடுத்து சித்தி. நமக்கு தர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களை கொடுத்துட்டு ஓலை போடுறான் உங்க மாமன். அதை கொண்டாடுறது உனக்கு புது சேலை கேக்குதா?
ஏனாத்தா அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சுச்சு? ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு, திருவிழாவுக்கு கட்டிக்கலன்னு விட்டுரு, ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்கு புடுங்குறிய.
அழுக்கெடுத்தமா துவைச்சது கொடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்ட அப்புறம் நடக்கிறது வேற. வேட்டி 4, சரட்டு 2, தவசி துண்டு 2, அண்டடாயிரங்கடா.
அதான் நான் போட்டுக்கிறீங்க.
ஒண்ணுதான் கேட்டா தவசி அண்டடாயிரு.
இந்த வெள்ளாவில் வந்த கணக்கெல்லாம் சரி பாரு. பெத்த கணக்குல ஒண்ணு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு, அத கணக்குல இருந்து விட்டுரு.
என்றா சொல்ற?
ஆறாறு சிறகு ரெண்டு, கடுகு போல கண்ணு ரெண்டு, ஈயடா இடிச்ச வாயான்னு ஈக்கெல்லாம் கதை சொல்லுவியே. இப்போ உன் வாயில அத்தை இடிச்சு போயிருக்கு.
என்றா பெரிய பத்திரம் பேசிக்கிட்டு இட்டுச்செல்லாம் கண்ணாமல் திரும்பி போகும். ஏண்டா பல்லு ரெண்டு எடுப்பா இருக்கிறது மட்டும் ஆளாளுக்கு பேசுவீங்களா?
என்னது ரெண்டு பல்லா? எல்லா பல்லும் தான் மாம்பட்டி மாதிரி நீட்டிட்டு நிக்குது.
சரதா இருக்கிக்கிட்டு விஷயத்தை சொல்லி காட்சி போடுவேன்.
இந்த பல்லுல கடிக்கிறது ஒண்ணுதான், கடப்பாறையில கிணறு வெட்டுறது ஒண்ணுதான்.
என்றா என்ன எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ ஆரம்பிச்சிட்டியா?
தலையில முளைச்சா தலை முடிக்க சொல்றாங்க, கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க, கால்ல முளைச்சா கால் முடிக்க சொல்றாங்க, நெஞ்சில முளைச்சா
சரி, அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
அதுல என்ன, முகத்துல முளைச்சா முக முடின்னு தானே சொல்லணும், ஏன் தாடிங்கிறாங்க?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஏன் மூளை என்ன?
மூளை என்ன முதுகிலே வச்சிருக்க?
யாருக்கு
யாரு நீ இல்ல, யாரு டாடா?
பிச்சு போடுவேன், கால போடுவேன். ஏங்க உனக்கு என்ன தைரியம் இருந்தா எந்த காட்டுக்குள்ள பத்தி போட்டு ஆடு மேப்ப?
பட்டி போட்டு ஆடுங்க, குட்டி போட்டு ஆடுன்னு மேய்ச்சிட்டு இருக்குது.
ஏலே, இந்த எகத்தாளமெல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிட்டு போயிடும்.
அதோ பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத. என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா?
எங்க நீ சிரி? ஏண்டா என் பிரச்சனை பக்கம்?
ஆத்தா, குழந்தை பயப்படுறது வாய மூடாத்தா, உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன் ஆத்தா புள்ள அப்படி இருக்கு?
என்னமோ ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்கிறேன். வாய வச்சு சும்மா இருந்தா தானே. தீபாவளி நாள் அதுமா போய் அவன்கிட்ட எகத்தாளம் பேசியிருக்கு. பட்டாசு கொஞ்சம் அவன் ஆத்தா வாயில போட்டான். அன்னைக்கு செதறன பல்லு தான் இது.
இருகாடுத, இந்த வருஷம் பட்டாசு கொளுத்தி 1.5 வாயில போடு.
ஆத்தா என் வாயில வேண்டாம் பாரு, இவன் வாயில போடு.
இருங்கடா, அரியன் கோட கருத்து இருக்கு. ஆளாளுக்கு எப்படி நாட்டை சொந்தம் கொண்டாடுறீங்களா?
சொந்தம் கொண்டாடுறதுக்கு நான் மருமக பாரு.
என்ன சொல்ற?
இது வேறயா? அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதா?
ஏன்டா இந்த கத்து கத்துற? எனக்கு மருமகன் சொல்ற? அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சேன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியான பண்ணி போட்டு போய் சாக்குறது.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா?
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்ச உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலைய போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
என்ன பயமா இருக்கு? என்ன பண்றது? ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா.
இங்க என்ன முணுமுணுக்குறா?
உன் முதுகெலும்பு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா?
அப்படியா சொல்ற? அடியே, கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவான். ஆமா,
எம்மட கண்ணு நீ நோண்டியா இல்ல உம்மட கண்ணு நான் நோண்டுனானு? நடக்கிறது நடந்த கடைசியில பாத்துக்கலாம்.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
அப்பா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரிவா சிரின்னு சிரி.
நேத்து பயிர் வச்ச வயக்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கே, அழுகி போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
யாரு விட்டாலும் தெரியலீங்க.
என்னடா தெரியல? ஈச்ச குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளையை வளர்த்துக்கலையே. தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால் இவ்வளவு தண்ணி போகுது, பம்பு செட்ல யாரா இருக்கா?
தெரியலீங்களா?
கொடைய மடக்கிறோம் மடைய. சீக்கிரமா போய் மடையை போய் தண்ணி நிறுத்துறேன்.
செத்துக்கிட்டு போக போறான். குழந்தை பையனை போட்டு எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க. அப்படி என்னையா தப்பு பண்ணா? அந்த மாதிரியா கேள்வி கேட்டாங்க.
வாயில கொழுக்கட்டை வச்சிருக்க, இன்னும் சொல்லுடா.
வாயில எதுக்குடா கொழுக்கட்டை வச்சிருக்க? எனக்கு கேட்டானுங்க. அவன்கிட்டயே கேட்டு தெரியுங்க.
ஆனா ஒண்ணு,
ஆனா ஒண்ணு நாங்க ஆவனா தான் ரெண்டு. இனிமே அவன்கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்ச நீ ஊர்லயே இருக்க மாட்டே. என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ண ஏன்டா ஊரே உடைக்க வருது?
இது என்னென்ன?
எலுமிச்சம் பழம்.
இதுக்கு முன்னாடி
எலுமிச்சம் காய்.
இது என்னென்ன?
வாழைப்பழம்.
இதுக்கு முன்னாடி
வாழைக்காய்.
இது என்னென்ன?
மாம்பழம்.
இதுக்கு முன்னாடி
மாங்காய்.
இது என்னென்ன?
தேங்காய்.
இதுக்கு முன்னாடி.
இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுதை மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா. நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பணத்துக்கு எவ்வளவு பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
இனிமே ஏதாவது எனக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபோட்டியை வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
அண்ணாய்,
யாரு தெய்வானியா? என்ன மணி இவ்வளவு குச்சி ஓடியார?
என் தங்கச்சி படிச்சு போட்டு ஊர்ல இருந்து வரா.
அடம் ஒக்கமக்கா.
அவ வரும்போது நான் கந்தலோட நின்னா பாவம் அக்கா கஷ்டப்படுதுன்னு நினைக்கும்ல, அதுக்கு தான் துவைக்க போட்டு துணிலன்னு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஏனமணி தங்கச்சியை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சது சாதிச்சு புட்டியமணி. இந்த மாதிரி உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பான், நான் எடுத்து கொடுக்குறேன். இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னால் இல்ல மணி.
ஐயோ அதெல்லாம் வேணாம், எனக்கு எந்த சளி போதும். ஏய் வாடி. ஏ பெருசு, வீட்டுல ஆளும் இல்லையா?
ஏண்டி குத்துக்கல்லு மாதிரி நான் ஒருத்தி உட்காந்துக்கணும்ல, உன் கண்ணுக்கு தெரியலையாக்கா?
நான் கல்லுங்க கூட ஒண்ணும் பேசுறது இல்ல.
ஆடியன் சீமச்சிருக்கி சீரங்க பருப்பி எம்பட வீட்டுக்குள்ளே வந்து என்னையவே கண்ணுங்கிறியா? உன்ற ஆத்த ஆவடை இருந்தாலே வாயில்லா பூச்சி. நீ என்றா ஓட்டல் அடியோ முழுங்கின மாதிரி லொட லொடன்னு உருட்டிக்கிட்டு நிக்கிற. மாறுவீங்க வாராங்க, சித்த இறுக்கி கட்டிக்கிட்டு நில்லு. அதான் ரொம்ப புடிச்சிருக்கு.
அவ வந்து சிரிக்கி இல்ல என்று தங்கச்சி டீச்சரு.
என்ன சாரு?
இதெல்லாம் எங்க உனக்கு புரிய போகுது. நான் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன். கவுண்டரே கவுண்டரே,
மதப்பு தான்.
டேபுல இங்க வந்தானே அலை கொட்டிக்கிட்டு இருக்க.
நீங்க இருக்கிற தைரியத்துல என் தங்கச்சி படிக்க வச்சு போட்டேன். அப்படி ஒரு சொல்லி பள்ளிக்கூடத்துல ஒரு வேலை வாங்கி கொடுத்து போட்டீங்கன்னா.
டேபுல நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா?
இவ ஒண்ணும் என்ன மாதிரி இல்ல, எங்க ஆத்த மாதிரி. காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா. அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல, இவங்களுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு.
ஏ, ஏன் புள்ள போய் சொல்ற? எப்ப நீ சொன்ன?
தவசி, இவ பேச நம்பாதீங்கடா. இவ தொல்லை தாங்க முடியாம போயிட்டான் அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு. இதுக்கு சாவகாசம் நம்மளுக்கு ஆகாது.
ஏற்கனவே 2-3 பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு. பஞ்சாயத்து போர்டு ஆபீஸுக்கா அங்க வாங்கலாம்.
எங்க வந்து பாக்குறது? என்னங்க ஒரு வயசு பொண்ணு எத்தனை இடத்துல வச்சு பாப்பீங்க? கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ பாக்குறது இங்கேயும் நல்லா வச்சு பார்த்து போடுங்க. அது வாப்பில்ல.
அத்தோய், இவளை சமாளிக்க உன்னாலதான் முடியும், நீயே பாத்துக்கோ.
உங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கும் தெரியும்.
இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத. ஏற்கனவே இருளாய் மையம் எனக்கு தான் அந்த வேலையை கவுண்டர் கொடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தரவு பண்றேன். நீ வேற தொந்தரவு பண்ற. இருக்க ஒரு வேலையை யாருக்கு போட்டு கொடுக்கணும் வேலை?
யோ, ஊருக்கே பெரிய மனுஷர் கவுண்டர். அவர் வீட்டுல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ 8 8 64 சரியா சொல் போட்டு கவுண்டர் கை காமிச்சுட்டா நீ பிரசிடென்ட் இல்ல பிரசிடென்ட் ஏதோ இருந்து. யோ, கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு. ஏதோ பெருமைக்கா உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல் போட்டு போக சொன்னாரு. அக்கா சும்மா ரெடி, சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு. ஆனா அது மட்டும் இல்லையா, என் தங்கச்சி இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கணும்னு சொல்லி போட்டு 7 8 ஊருக்கு ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. சும்மா இருடி. நீ என்றானா கவுண்டர் வச்சு கூட கேட்காம ஒன்றரை வாட்டுக்கு வேற அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்து போறேன்னு சொல்ற. யோ, ஒண்ணு மட்டும் சொல்றியா, நாய் தான் வால் ஆட்டணும், வாலு நாய் ஆட்டக்கூடாது. போற பார்த்தா அடுத்த வாட்டி நீ பிரசிடண்ட் ஆமாட்ட போல இருக்க. நீ வா பக்கத்தூர் போய் கவுண்டர் வேலை சொன்னா உனக்கு வேலை கொடுக்காம போயிருவாங்க. அவருக்கு அங்க எக்கச்சக்க ரெஸ்பெக்ட் இருக்கு. அக்கா ரெஸ்பெக்ட் இல்லக்கா ரெஸ்பெக்ட். 4 வார்த்தை சொல்லி கொடுத்தா போதும், மானத்தை வாங்குறீங்க.
ஏடா பழனிசாமி, கரடத்தை விட்டு ஊருக்கு கவுண்டர் தகராறு நமக்கு இருக்கிறா. பேசாம அந்த வேலையை அந்த பிள்ளைக்கு போட்டு கொடுத்துருவேன்னு சொன்ன. அம்மனி அம்மனே, நாளை காலையில சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு கொடுத்து நீ வேலையை சேர்ந்துக்க. இந்த பாரு, சர்டிபிகேட் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ வந்து வேலையை சேர்ந்துக்க.
என்ன சொல்ற?
நெசந்தானுங்க. நீங்க சொன்னதாக சொல்லி அந்த பிரசிடண்ட் ஐயாவை கலக்கு கலக்குன்னு கலக்கி தெய்வான தான் தங்கச்சிக்கு வேலை வாங்கி போச்சுங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம். எப்படி தம்பி இருக்கிற? சௌக்கியமா?
நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை.
அதை விடு தம்பி, இப்பதானே எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான். நீ நம்ம வீட்டுக்குள்ள மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு, அதை வந்து பாத்துக்க. உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். பட்டுமா தம்பி?
இதனால ஊர் ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, அருக்காணி பேத்தி ஆவணமாக தெய்வான சக்கரை கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால தெய்வம் வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க சாமியோ.
இந்தப்பா நாங்க ரெண்டு பேரு ஓசில சோறு போட்டாங்க.
ஏடா ரெண்டு பேரு ஓசியில சோறு போடுறாங்க. இந்த அண்டா வாயை திறந்து இந்த பானை வயிற்றுல ஒரு வாரத்துக்கு கட்டலான்னு பாக்குறியா? இது மொய் விருந்து.
மொய் வரணும்னா
வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது.
புரியலையே.
அடே, வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும். அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க. மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும். பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த தெய்வான பொண்ணு.